வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம வாழைக்காய் வச்சு ஒரு போண்டா செய்யலாம். வழக்கமாக உருளைக்கிழங்கு வச்சு போண்டா செய்வாங்க, உருளைக்கிழங்கு போண்டா செய்வாங்க. வாழைக்காயில் பஜ்ஜி, காரப்பொரியல், சாம்பார், பொடி மாஸ் இந்த மாதிரி செய்வோம். இன்றைக்கி வாழைக்காயில் போண்டா செய்யலாம். மழை வேறு தூறிக்கிட்டே இருக்குது. இந்த மழைக்கு ரொம்ப நல்லா சூடாக இதமாக நல்லாயிருக்கும். இந்த வாழைக்காய் போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
வாழைக்காய் போண்டாவுக்கு வாழைக்காய் முழுசாக அப்படியே குக்கரில் ரெண்டே ரெண்டு சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 6 காய், அதாவது சின்ன சின்னதாக இருக்கனால இத்தனை காய் போட்டிருக்கேன், 6 காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாழைக்காய் எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, இது இந்த வாழைக்காய்க்கு போடக்கூடிய உப்பு. இது 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 15 பல் பூண்டு. இதில் வந்து நம்ம வாழைக்காயை வந்து காய் துருவலில் துருவி எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு கையில் மசிச்சோம்னா கட்டி கட்டியாக தெரியும். அதனால் நான் இதில் துருவலில் துருவி எடுத்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாயும் பூண்டும் மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது துருவிட்டு நான் காமிக்கிறேன். இதுக்கு மேல் மாவு கரைக்கிறதுக்கு 2 கப்பு கடலை மாவும் 1 கப்பு அரிசி மாவு வச்சுருக்கேன். 2 கப்பு கடலை மாவு, அதே சைஸில் 1 கப்பு அரிசி மாவு குவிச்சு அளந்துருக்கேன். இதுக்கு 1.5 ஸ்பூன் நைஸ் சால்ட்டும், 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு 1/4 ஸ்பூன் சோடா, சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அது சமையல் சோடா. இந்த மேல் மாவுக்கு ரொம்ப போட்டிங்கனாலும் எண்ணெய் இழுக்கும், குறை குறை குறைன்னு எண்ணெய் ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் 1/4 ஸ்பூன் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் அளவு குறைச்சி போடும்போது, மாவோட அளவெல்லாம் குறைச்சி போடும்போது சும்மா ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. முதல்ல நம்ம மாவை கரைச்சிடலாம். 2 கப்பு கடல மாவு போட்டேன், 1 கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். பெருங்காயம், மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம் குறைச்சிருக்கேன். சோடா, சமையல் சோடா. மாவு, உப்பு, காரம், பெருங்காயம், சோடா எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி கரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வாழைக்காய் துருவலை போட்டுக்கலாம். பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காய் துருவல், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு.
இந்த வெங்காயம் ஒன்று ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்கும், அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் இதில் ஒன்றா போட்டுக்கலாம். இது நீங்கள் லேசாக வதக்கியும் போடலாம், ரொம்ப வதக்க வேணாம், பொன்னிறமாக வதக்க வேணாம். லேசாக கொஞ்சமாக ஒரு 2 நிமிஷம், 1 நிமிஷம் 2 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். உங்களுக்கு அப்படி வேணும்னு தோணுச்சுன்னா அந்த மாதிரி வதக்கி போட்டுக்கலாம். இது பச்சை மிளகாயும் பூண்டும் மிக்சியில் தண்ணி இல்லாமல் அரைச்சிருக்கேன். இதை இதில் போட்டுடலாம். இது தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றாமல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் நம்ம உருட்டிக்கலாம், சின்ன சின்னதாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த மாவெல்லாம் போட்டோம் இல்லையா, இதை கரைச்சிக்கலாம். பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் அந்த வாழைக்காய் நம்ம உருண்டை பண்ணுறோம் இல்லையா, அதில் ஒட்டாமல் போயிடும். கொஞ்சம் பஜ்ஜி மாவோட திக்கா. அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சு, வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம போண்டாவாக போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்புறம் ஊற்றி வச்சுருக்க உருண்டை மாவில் நனைச்சி அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். அப்படியே இது பரட்டி விடுங்க. இது ஓரளவு நுரை அடங்கி வரட்டும், அப்புறம் நம்ம எடுத்துடலாம். அனல் நல்லா ஹைலியே இருக்கட்டும், இல்லைன்னா வேகாது. இது வந்து வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வதக்கி போட்டாலும் போடலாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படியே போடலாம். ஏன்னா சூட்டில் வெந்துடுது, அதனால் நான் வந்து அப்படியே தான் போடுறேன். வெங்காயம்னா நம்ம பச்சையாக சாப்பிடக்கூடியது தான், பச்சடியெல்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனால் இந்த சூட்லேயே உள்ள எண்ணெயில் வேகுது இல்லையா, அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். இப்போ ஓரளவு முக்கால்வாசி நுரை அடங்கிடுச்சு, நம்ம எடுத்துடலாம்.
சூடான சுவையான வாழைக்காய் போண்டா நம்ம ரெடி பண்ணிட்டோம். வழக்கமாக வாழைக்காயில் பஜ்ஜி, பொரியல், குழம்பு, காரக்கறி அந்த மாதிரி பண்ணுவோம். இல்லைன்னா டோஸ்ட் மாதிரி பண்ணி பண்ணுவோம். உருளைக்கிழங்குல வழக்கமாக நம்ம போண்டா போடுவோம். அந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக வாழைக்காய் வச்சு நம்ம போண்டா போட்டுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது வரத்துக்குள்ள நம்ம போட்டுக்கலாம். இத்தனை காய் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான மாதிரி ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வாழைக்காய் போண்டா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.